வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மத்திய அரசாங்கம் மக்களுக்காக இலவசமாக ஒய்ஃபை வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்துக்கு பேர் வந்து PM Vani, அப்படின்னா Prime Minister WiFi Access Network Interface. இதுதான் அதோட ஃபுல் ஃபார்ம். இந்த திட்டம் எதுக்காக நம்ம அரசாங்கம் வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க, இந்த திட்டத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எல்லாருமே விண்ணப்பிக்கலாமா அல்லது தொழில் பண்ணுறவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கலாமா, இந்த திட்டம் ஃப்ரீயா இல்லை இதுக்கு ஏதாவது அமௌண்ட் பே பண்ணணுமா அப்படின்றத நான் ஃபுல் வீடியோவும் உள்ளே கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா வெப்சைட் இந்த மாதிரி தான் இருக்கும். வெப்சைட்டை கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா டேட்டா PM Vani WiFi plan அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதாவது பார்ட்னர் ரிஜிஸ்டர் ஃபார்ம், அடுத்து பிடிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம். பார்ட்னர்னா நீங்கள் இந்த திட்டத்துக்கு வந்து அவங்களோட பார்ட்னராக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பார்ட்னராகவே அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸுக்கோ இல்லை உங்களோட வீட்டுக்கோ நீங்கள் வந்து ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா பிடிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். பிடிஓனா பப்ளிக் டேட்டா ஆஃபீஸ், இதுதான் வந்து பிடிஓ. இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இதில் I am interested to become BDO அப்படின்னு இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்னா நீங்கள் அந்த ஒய்ஃபை கனெக்ஷனை உங்களுக்கு மட்டும் சொந்தமாக யூஸ் பண்ண போகிறீங்களா, அப்படி இல்லை நீங்கள் வந்து நிறையா பேருக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ண நினைக்கிறீங்களா அப்படின்றத கேட்குது. நீங்கள் நிறையா பேருக்கு ஷேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க. இல்லை நீங்கள் உங்கள் சொந்த யூஸுக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, நீங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் நோ கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதில் உங்களோட mobile number, enter your mobile நம்பர்னு கொடுத்துருக்காங்களா, உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. அப்புறம் உங்களோட நேம் கேட்டிருக்காங்க, உங்களோட நேமையும் கொடுத்துருங்க. பிஸ்னஸ் கேட்டகிரி, இந்த கீழே வர்ற இந்த பிஸ்னஸ் செக்டார் மக்கள் மட்டும்தான் இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்த முடியும் இந்த ஸ்கீமை. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், kirana stores, milk dairy, medical, coffee shop, car wash, இந்த மாதிரி நிறையா இது இருக்குது. இப்போ நீங்கள் இல்லை இதில் இல்லாத பிஸ்னஸ் எதுவும் பண்ணுறீங்க அப்படின்னா அதர்ஸில் போயிட்டு கொடுத்துக்கலாம். பிடிஓ இன்ஸ்டாலேஷன் அட்ரஸ்னால் நீங்கள் எந்த அட்ரஸுக்கு வந்து, அதாவது நீங்கள் எந்த அட்ரஸில் இந்த ஒய்ஃபை கனெக்ஷனை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அட்ரஸை வந்து நீங்கள் தப்பு இல்லாமல் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் லேண்ட்மார்க் கேட்டிருக்காங்களா, உங்கள் ஏரியாலேயே ஒரு நல்ல ஒரு லேண்ட்மார்க் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு லேண்ட்மார்க் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. சிட்டி, நீங்கள் எந்த சிட்டியில் வசிக்கிறீங்களோ அந்த சிட்டி கொடுத்துட்டு உங்கள் ஏரியாவோட பின்கோடை கொடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்டேட்டு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிறோம். உங்களோட மெயில் ஐடி, இமெயில் ஐடியை தப்பு இல்லாமல் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இன்டர்நெட் கனெக்ஷன் ப்ராட்பேண்ட் இருக்குல்ல, இதில் வந்து நீங்கள் வந்து எஸ் கொடுத்துக்கோங்க. இது என்னென்னா நம்ம வந்து இப்போ ஒய்ஃபை கனெக்ஷனுக்கு தான் அப்ளை பண்ணுறோம், அதனால் வந்து எஸ்ன்னு கொடுத்துக்கணும். இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். இதில் அவங்க அந்த ஒய்ஃபை அப்ளை பண்ணுறதுக்கு வந்து என்னென்னலாம் கண்டிஷன் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸில் டிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா இந்த சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த ஸ்கீமுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுக்குறது, அந்த மோடம், இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஆனால் டேட்டா பேக் வந்து நம்ம தான் போடணும். அதுவும் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள் பிளான். இப்போ நீங்கள் 6 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 1 GB data உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஒரு நாளைக்கு. 9 ரூபாய்க்கு நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணால் 2 GB 2 நாளைக்கு. இந்த மாதிரி எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டேட்டா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, எத்தனை நாளைக்கு வேலிடிட்டி அப்படின்ற டீட்டெயிலை வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒய்ஃபையோட ஸ்பீடு வந்து அது நமக்கு எதுவுமே அவங்களும் கொடுக்கல. நம்ம வந்து அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணி பார்த்தா தான் அது தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின எந்த ஒரு டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறேன். டெய்லியும் கவர்மெண்ட் அறிவிக்கிற திட்டங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.